அந்தர் பல்ட்டி ஆகாச பல்ட்டின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு பல்ட்டியை இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லைங்க. நேரில் தாங்க பார்த்தேன். அதுவும் நேற்று நம்மளுடைய பிக் பாஸ் செட்டுக்குள்ளே தான் பார்த்தேன்னா பார்த்துக்கோங்க. காயத்ரி ரகுராமை பற்றி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னே கிடையாது. அவங்களுடைய பர்சனல் லைஃப்லேருந்து தற்போது பிக் பாஸில் இருக்க லைஃப் வரைக்கும் எல்லாமே எப்படிப்பட்டது அப்படின்றத நீங்கள் எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் காயத்ரியின் தற்போது நடவடிக்கைகள் எப்படி மாறி இருக்கு அப்படின்றது தாங்க இந்த வீடியோ. அதாவது ஓவியாவை பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருப்பாங்க நம்மளுடைய காயத்ரி. அவ்வளோ எதுக்குங்க, நேற்று கூட வந்துட்டு ஓவியாவை எலிமினேஷன் லிஸ்ட்டில் சேர்த்து விட்டவங்களும் நம்மளுடைய காயத்ரி ரகுராம் தாங்க. காயத்ரி ரகுராமுக்கும் ஓவியாவுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் கடந்த சில வாரங்களாகவே வந்துட்டு ஓவியா தொடர்ந்து எலிமினேஷன்ல வந்துட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் வந்துட்டு அதிக பெருமையான ஓட்டுகளை வந்துட்டு ஓவியாவுக்கு போட்டு ஓவியாவை வந்துட்டு சேஃப் சோன்லேயே வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா வர எலிமினேஷன்ல கூட வந்துட்டு ஓவியா வந்துட்டு எலிமினேட் ஆக மாட்டாங்க அப்படின்னு நம்ம எல்லாரும் நல்லா உறுதினமாகவே சொல்ல முடியும். ஏன்னா சமூக வலைதளத்தில் ஓவியாவுக்கு ஏகப்பட்ட ஓட்டுகள் குவிந்து கொண்டு வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி கமல் சார் சொன்ன மாதிரியே வந்துட்டு ஓவியா தான் அதிக பெரும்பான்மையை ஓட்டுகள் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே நல்லா உத்து கவனிச்ச நம்மளுடைய காயத்ரி ரகுராம் வந்துட்டு அப்படியே பல்ட்டி வச்சிருக்காங்க. நேற்று வந்துட்டு கிளீனிங் டீமை பிரிச்சிருக்காங்க புது தலைவரான சக்தி. அதை வந்துட்டு நம்மளுடைய காயத்ரியை ஹெட்டா போட்டிருக்காரு சக்தி. ஆனா காயத்ரி வந்துட்டு உடனே ஓவியாவுக்கு விட்டு கொடுக்குற மாதிரி ஓவியாவே வந்துட்டு தலைவராக போட்டுருங்க, அவங்க நடத்துறாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளோட ஓவியா விடுவாங்களா? ரொம்பவே சாதாரணமாக வந்துட்டு இல்லை இல்லை நீங்களே தலைவராக இருங்க அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் காயத்ரி வந்துட்டு இருந்து இல்லை இல்லை நீங்களே தலைவராக இருங்க, உங்களுக்கு வேணா நான் ஹெல்ப்பராக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி வந்துட்டு நம்மளுடைய Juliana தலைவராக இருந்து என்ன வேலை வாங்குவியா அப்படின்னு காயத்ரி கேட்க Juliana வந்துட்டு அதுக்கு நான் தலைவர் போஸ்டாகவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தற்போது காயத்ரியே வந்துட்டு தலைவர் போஸ்ட்டை ஓவியாவுக்கு விட்டு கொடுக்கறத பார்த்தா மக்களோட தீர்ப்புக்கு காயத்ரி பயந்துருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஓவியா காலில் காயத்ரி விழுந்துட்டாங்க அப்படின்னு தற்போது மக்கள் எல்லாருமே சமூக வலைதளத்தில் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா எதுக்காக பிடிக்கல அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.